எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் குண்டலினி சக்தியை வெளிப்பட செய்யக்கூடிய பச்சை பாம்பு பயிற்சியை பற்றி நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். குண்டலினி பற்றி ஏற்கனவே சில வீடியோகள் போட்டிருக்கேன், கீழே நான் கொடுக்குறேன், போய் பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. பொதுவாக குண்டலினி சக்தியை ஆக்டிவேட் பண்ணுறங்கிறது சில பயிற்சி முறைகளை நம்மளால் ஆக்டிவேட் பண்ண முடியும். அதாவது என்னென்னாக்கா, இயற்கையில் கிடைக்கக்கூடிய காற்று வந்து மூச்சு பயிற்சி மூலியமாக ஆக்டிவேட் பண்ண முடியும் ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா, கற்பனையாக நம்ம உடம்புல அந்த மூலாதாரத்தில் ஒரு பச்சை பாம்பு இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிகிட்டே சில நாள் வந்து பயிற்சி பண்ணிக்கிட்டே மன ரீதியாக பயிற்சி பண்ணணும். அந்த பாம்பு வெளியே வர்ற மாதிரியும் திரும்ப வந்து அந்த பாம்பு உள்ளே போகிற மாதிரியும் நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கிட்டே வரணும். இப்படி நீங்கள் வந்து பண்ணிகிட்டே வரையில் அந்த பாம்பு வந்து வெளியே வர்றதும் திரும்ப உள்ளே போகிறதுமாகவே இருக்கும். அந்த மூலாதார சக்கரத்தில் ஒரு பச்சை பாம்பு அந்த முதுகு தண்டு வழியாக வளர்ந்து நம்மளுடைய அஞ்ஞான சக்கரம் வரையும் தலை வரையும் வர்ற மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கனாக்கா குறைஞ்சது ஒரு மாத கணக்கில் வந்து பண்ணணும். அப்படி பண்ணிட்டு வரையில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுடைய குண்டலினி சக்தி வந்து வெளிப்படையக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மூச்சு பயிற்சி, பிரயாண பயிற்சி இதெல்லாம் பண்ணையில் மன ரீதியாக உட்காந்து ஒரு தனிமையான ஒரு இடத்துல அந்த பாம்பு வெளியே வர்ற மாதிரியும் திரும்ப உள்ளே போகிற மாதிரியும் இந்த மாதிரி மன ரீதியாக நீங்கள் பயிற்சி பண்ணிக்கிட்டே வரையில் ஆழ்நிலை தியானம் பண்ணையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த குண்டலினி சக்தி வந்து விழிப்படையும். இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு முறைகளில் மட்டும் நம்மளால் வந்து அந்த குண்டலினி சக்தியை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி பயிற்சிகள் மூலமாக நம்மளால் ஈஸியாக ஆக்டிவேட் பண்ண முடியும். வேறு வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளோட மூச்சு பயிற்சியில் ஆக்டிவேட் பண்ண முடியும். சில நேரங்களில் வந்து மந்திர பயிற்சிகள் மூலமாக ஆக்டிவேட் பண்ண முடியும். இந்த மூணு முறைகள் தான் இருக்குது. ஸோ இந்த பச்சை பாம்பு பயிற்சி வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது என்னென்னா கொஞ்சம் நாள் பட செய்யணும். கண்டினியூவாக வந்து நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 20 நிமிஷம் பண்ணுறீங்க, அப்புறம் ஒரு அரை மணி நேரம் பண்ணுறீங்க, அப்புறம் 1 மணி நேரம் பண்ணுறீங்க, இப்படி அந்த டைமிங்கை வந்து அதிகப்படுத்திகிட்டே போகணும். அப்படி போகையில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த குண்டலினி சக்தி வந்து விழிப்படை அப்படின்னு வந்து பார்த்திங்கனாக்கா குண்டலினி சக்தி, அதாவது தாந்திரிக வித்தைன்னு சொல்லிட்டு ஒரு நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் ஸ்டார்டிங்கில் வந்து தியானம் பழகையில் அந்த குருநாதர்கிட்ட பழகையில் இந்த மாதிரி ட்ரிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பயிற்சி கொடுப்பாங்க. அந்த பயிற்சி வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் இந்த பயிற்சி ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக அந்த வெளியே வர்ற மாதிரியும் உள்ளே போகிற மாதிரியும் அது அந்த பாம்பு வந்து தலைக்கிட்ட வர்ற மாதிரியும் தலைக்கு மேலே வந்துட்டு அந்த பாம்பு வந்து நம்ம நெற்றிக்கண் வர்ற மாதிரியும் நம்மளுடைய குண்டலினி சக்தி மேலே ஏறுற மாதிரியும் சில பிம்பங்கள்ட்ட வந்து பார்த்திங்கனாக்கா மன ரீதியாக வந்து ஏற்படும். ரொம்ப சிம்பிளான ஒரு முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா கற்பனை உருவமாக மன ரீதியாக இப்போ நம்மளுடைய குண்டலினி சக்தியை வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். அதாவது என்னன்னாக்கா அந்த சக்கரத்தை வந்து நம்ம சுழற்றுவது தான் மெத்தட். அது அந்த ஆதாரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாம்பை வந்து வெளிப்படை செஞ்சு மேலே கொண்டு வர்றது தான் அந்த குண்டலினி சக்தியினுடைய தாந்திரிக வித்தைன்னு வந்து சொல்லப்படுது. இந்த ட்ரிக்கை நீங்கள் பெரும்பாலும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஈஸியாகவே குண்டலினி சக்தி வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இதை பாரு நிறைய வீடியோவில் வந்து நம்ம சேனலில் இனி வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.